இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதல் மேற்கொண்ட அமெரிக்கா மீது நட்டீடு கோரும் ஈரான். யாழ் செம்மணியில் இடம்பெற்று வரும் அணையா விளக்கு போராட்டத்தில் குழப்ப நிலை. விரட்டப்படும் தமிழ் அரசியல்வாதிகள். போதைப்பொருள் பாவனையில் சிக்கும் தமிழ் திரைப்பட நடிகர் நடிகைகள். போதைப்பொருள் விசாரணைகளை தீவிரப்படுத்தும் தமிழக காவல்துறை. இந்திய தொழில்நுட்ப நிபுணர்களை ஈர்க்க புதிய குளோபல் டேலண்ட் விசாவை அறிமுகம் செய்த பிரித்தானியா. போர் நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வந்து ராஜதந்திரத்தின் பாதையில் திரும்புவதற்கு முனைப்பு காட்டும் ஈரான். தொடர்வன விரிவான செய்திகள். அண்மையில் அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதலால் ஈரானின் முக்கிய அணுசக்தி மையங்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் 21ஆம் திகதி இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே ஏற்பட்ட மோதலின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா தங்களது படைகளை செயல்படுத்தியது. அதன் பின்னணியில் ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் உள்ளிட்ட ஈரானின் முக்கிய அணுசக்தி மையங்கள் அமெரிக்காவின் தாக்குதலால் முற்றிலும் சேதமடைந்துள்ளன. இந்த தகவலை உறுதிப்படுத்திய அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மிக நவீன ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தப்பட்டதாக கூறினார். இதனையடுத்து ஈரான் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தித் தொடர்பாளர் அமெரிக்க தாக்குதலால் ஏற்பட்ட சேதங்களுக்கு உரிய இழப்பீடு வழங்கப்பட வேண்டும் என்றும், அப்படி வழங்கப்படாவிட்டால் ஐக்கிய நாடுகளின் அமைப்புகளில் அதிகாரப்பூர்வ முறையில் புகார் அளிக்கப்படும் என்றும் அறிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேலுடன் எந்தவொரு எழுத்துப்பூர்வ போர் நிறுத்த ஒப்பந்தமும் மேற்கொள்ளப்படவில்லை எனவும், இஸ்ரேல் தற்போதைக்கு தாக்குதலை நிறுத்தியுள்ளதை கணக்கில் எடுத்தாலும் அந்த நிலை எப்போது வேண்டுமானாலும் மாறக்கூடும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். ஈரானின் துணை வெளியுறவு அமைச்சர் சயீத் கதிப்சாதே லெபனானை சேர்ந்த ஒரு ஊடக நிறுவனத்துடன் உரையாடும்போது, எங்கள் தேசத்தின் உயிரணுக்களாக இருக்கும் அணுசக்தி மையங்கள் தாக்கப்பட்டுள்ளன, இது பொறுக்க முடியாதது எனக் கூறியுள்ளார். யாழ் செம்மணியில் அணையா விளக்கு போராட்டத்தில் குழப்பம், வடமாகாண சபைத் தலைவர் வெளியேற்றம். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மூன்றாவது நாளாக தொடர்ந்து வரும் அணையா விளக்கு போராட்டத்தின் கடும் குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளது. போராட்டத்திற்கு வந்த வடமாகாண சபையின் அவைத் தலைவர் மற்றும் இலங்கை தமிழ் அரசு கட்சியின் பதில் தலைவர் சிவஞானம் அங்கிருந்த மக்களால் எதிர்ப்பு தெரிவித்த பின் வெளியேற்றப்பட்டுள்ளார். பகல் நேரத்தில் போராட்டத்திற்கு வந்த அவர் மீது போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் வெளியேறு என கோஷமிட அவரை அப்புறப்படுத்தியுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் பலர் காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என பகிரங்கமாக குற்றச்சாட்டப்பட்டு வரும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினருடன் கூட்டு சேர்ந்து யாழ்ப்பாணத்தில் உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழ் அரசு கட்சி ஆட்சி அமைத்துள்ளதாகவும் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். எனவே அவ்வாறானவர்களுடன் கூட்டு சேர்ந்தவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள தகுதியற்றவர்கள் என கூறி போராட்டக்களத்திலிருந்து சிவஞானத்தை அப்புறப்படுத்தியதாக போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கூறியுள்ளனர். இந்த நிலையில் போராட்டக் களத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், சாணக்கியன் உள்ளிட்டோரும் வந்திருந்தனர். அவர்களின் வருகைக்கும் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் சிலருடன் முரண்பாடு ஏற்பட்டது. இதனையடுத்து சாணக்கியன் உள்ளிட்டோர் போராட்டத் தளத்தை விட்டு வெளியேறியதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் நியாயம், அரசியல் அமைப்புகளின் நேர்மை ஆகியவற்றை மையமாகக் கொண்டு நடைபெற்று வரும் இப்போராட்டத்தில் மக்கள் தங்கள் கோரிக்கைகளுக்கு புறம்பாக அரசியல் புகுந்துவிடக் கூடாது என வலியுறுத்தி வருகின்றனர். போதைப்பொருள் வழக்கு தொடர்பாக நடிகர் கிருஷ்ணாவிடம் போலீசார் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனைக்கு எதிராக தமிழகம் முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பு மற்றும் கைது நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது போலீசாரின் கண்காணிப்பு வளையத்துக்குள் சினிமா உலகமும் கொண்டுவரப்பட்டிருக்கிறது. போதைப் பொருளுக்கு அடிமையான நடிகர், நடிகைகளை போலீசார் தற்போது கண்காணிக்க தொடங்கியுள்ளனர். குறித்த விவகாரம் தொடர்பாக அண்மையில் நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில் போதைப் பொருளுக்கு எதிரான விசாரணைகள் மேலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீகாந்த் கூறிய தகவலின் அடிப்படையில் நடிகர் கிருஷ்ணாவிடம் விசாரணை நடத்த போலீசார் திட்டமிட்டனர். இதன்போது நடிகர் கிருஷ்ணா கேரளாவில் தலைமறைவாக இருப்பதாக தகவல்கள் வெளியானது. இதனால் அவரை கைது செய்ய போலீசார் கேரளாவுக்கு விரைந்தனர். இந்நிலையில் நேற்று மாலை நடிகர் கிருஷ்ணா திடீரென்று போலீசார் முன்னிலையில் ஆஜரானார். அவரை சென்னை நுங்கம்பாக்கம் போலீஸ் நிலையத்தில் வைத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அதன் பிறகு அவருக்கு அரசு வைத்தியசாலையில் மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டதாகவும், இதனைத் தொடர்ந்து 16 மணி நேரத்திற்கும் மேலாக அவரிடம் விசாரணை நீடித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நடிகர் கிருஷ்ணாவின் வீட்டிலும் போலீசார் சோதனையில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானியா தனது தொழில்நுட்பத் துறையை மேலும் வலுப்படுத்தும் நோக்கத்தில் இந்திய விஞ்ஞானிகள், பொறியியலாளர்கள், தொழில்நுட்ப நிபுணர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களை நேரடியாக வரவேற்கும் வகையில் புதிய குளோபல் டேலண்ட் விசா திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் இந்தியாவுடன் தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த விசா திட்டத்தின் கீழ் ஒரு விண்ணப்பதாரருக்கு வேலைவாய்ப்பு உறுதிப்படுத்தியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிரித்தானியாவின் எந்த நிறுவனத்திலும் வேலை செய்யலாம், வேலையை மாற்றலாம் அல்லது தனியாக தொழில் தொடங்கும் சுதந்திரமும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் குடும்பத்தினரையும் உடன் அழைத்துச் செல்ல அனுமதி உண்டு. 3 முதல் 5 ஆண்டுகளில் நிரந்தர குடியுரிமைக்கான வழியும் இதன் மூலம் திறக்கப்படுகிறது. அன்லாக்கிங் UK India collaboration என்ற நிகழ்வில் ஜூன் 20, 2025 அன்று லண்டனில் உரையாற்றிய பிரித்தானிய அமைச்சர் லார்ட் பாட்ரிக் வாலன்ஸ், இந்த திட்டம் இந்திய திறமைகளை பிரித்தானியாவுக்கு கொண்டு வருவதில் முக்கிய பங்காற்றும் என தெரிவித்தார். அவர் மேலும் பிரித்தானியா விரைவில் வெளியிட உள்ள புதிய தொழில்துறை வளர்ச்சி திட்டத்தில் இந்தியாவுக்கு முக்கிய இடம் வழங்கப்படும் என உறுதிபட தெரிவித்தார். ராயல் சொசைட்டி மற்றும் பிரிட்டிஷ் அகாடமி ஆகிய அமைப்புகள் வழியாக எக்ஸெப்ஷனல் டேலண்ட் மற்றும் எக்ஸெப்ஷனல் ப்ராமிஸ் எனும் பிரிவுகளுக்கான பரிந்துரைகள் வழங்கப்படுகின்றன. இது திறமையான இந்தியர்களுக்கு பிரித்தானியாவில் தொழில்நுட்ப வாய்ப்புகளை எளிதாக அணுக அனுகூலமாக அமைகிறது. இராணுவ பதற்றம் நீடிக்கும் சூழ்நிலையில் ஈரான் தற்போது ராஜதந்திரத்தின் பாதையில் திரும்பும் முனைப்பை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சமீபத்தில் அமெரிக்கா மேற்கொண்ட தாக்குதல்களில் ஈரானின் முக்கிய அணுசக்தி தளங்கள் கடுமையாக சேதமடைந்ததைத் தொடர்ந்து சர்வதேச சமுதாயத்திற்கு அமைதி மற்றும் பேச்சுவார்த்தையை நோக்கி செல்லும் அழைப்பை ஈரான் விடுத்துள்ளது. இது தொடர்பாக ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அமெரிக்காவுடனான நேரடி பேச்சுவார்த்தைகளுக்கு ஈரான் தயாராக இருப்பதாகவும், ஆனால் இராணுவ நடவடிக்கைகள் மற்றும் பயங்கரவாதச் செயற்பாடுகள் நிலையை மேலும் மோசமாக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானின் வெளியுறவு அமைச்சர் வெளியிட்ட இந்த கருத்துக்கள் மூலம் எதிர்வரும் நாட்களில் ஓமானில் மறைமுகமாக பேச்சுவார்த்தைகள் நடைபெறலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க நிர்வாகம் கடந்த காலத்தில் ஈரானுடன் செய்யப்பட்ட அணுசக்தி ஒப்பந்தத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை தொடர்ந்து பேணி வருவது இந்த ஈரானின் ராஜதந்திர முயற்சிகளுக்கு தடையாக அமையக்கூடும் என கருதப்படுகிறது. இதற்கிடையில் ஈரான் பேச்சுவார்த்தைகள் வழியாக பிராந்திய அமைதியையும் ஸ்திரத்தன்மையையும் மீட்டெடுக்க விரும்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்காவின் இராணுவ முன்னுரிமைகள் மற்றும் பென்டகனின் பல்வேறு அறிக்கைகள் இருதரப்புக்குமான நம்பிக்கையை பாதிக்கும் எனவும் பேச்சுவார்த்தைகள் சவால்களை எதிர்கொள்ளும் எனவும் விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.